இல்ல தியா, நமக்குள்ள சரி வராது. Try to understand. என்ன திடீர்னு கோகுல் இப்படி சொல்றீங்க? 2 வருஷமா லவ் பண்ணுது, நாம கண்ட கனவெல்லாம்? கலக்கத்துடன் கேட்டாள் தியா. ஆமா, எப்படியெல்லாம் வாழணும்னு நிறைய கனவு கண்டோம். ஆனா நம்ம நினைச்சது ஒண்ணு, நடக்கிறது வேறையா இருக்கே. காதலுக்காக வழிய வர்ற மகாலட்சுமியை அனுப்ப சொல்றியா? கோகுல், அறிவு இருக்கா உனக்கு? பணத்தை நாம சேர்ந்து சம்பாதிப்போம். நாம தானே பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறோமே. பணம் இன்னும் கொஞ்சம் நல்லா கிடைச்சிடும். அதுக்காக அந்த வேற பொண்ணை கல்யாணம் பண்ணணுமா? என் அளவு உன்னை யாராலும் காதலிக்க முடியுமா? காதல் காதல் காதல். காதலை வச்சு இந்த 2 வருஷத்துல என்னத்தை கிழிச்சோம்? ஒன்னும் இல்லைல. திரும்ப திரும்ப அதை சொல்லி கடுப்பேத்தாத தியா என கோகுல் கடுமையுடன் கூற, ஏன் இப்படி மாறிட்ட நீ? இப்படி பேசுறவன் இல்லையே என்று கண்களில் ஓரம் கசிந்த கண்ணீரை துடைத்தாள். சாரி தியா. தியா, இங்க கொஞ்சம் பாரேன். மிஸ்டர் அருணாச்சலம் எவ்வளவு பெரிய பிசினஸ்மேன். அவருக்கு வேர்ல்டு பூரா பிசினஸ் இருக்கு. மல்டி மில்லியனர். அவரே தானா வந்து தன் ஒரே மகளை கல்யாணம் பண்ணிக்க சொல்றாரு. நான் பண்ண ப்ராஜெக்ட் பிடிச்சு போய் என்ன அவர் கம்பெனில வேலையில சேர்த்துட்டாரு. இப்போ அவர் மருமகனா பாக்குறாரு. மொத்த பிசினஸுக்கும் என்னை வாரிசா பாக்குறாரு. யாருக்கு கிடைக்கும் இப்படி ஒரு அதிர்ஷ்டம்? இப்போ நாம பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணா லாபம் உடனே கிடைக்காது. நம்ம நிறைய கஷ்டப்படணும். கஷ்டப்படாம இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதை பயன்படுத்திக்கணும். அதுதான் புத்திசாலித்தனம். எல்லாமே மறந்துட்டு பேசுற. அந்த ப்ராஜெக்ட் பண்ணது நான். அதை எனக்கு தெரியாம எடுத்துட்டு போய் நீ நல்ல பேர் வாங்கிட்ட. அது உனக்கு ஞாபகம் இருக்கா கோகுல்? அப்படி பார்த்தா இது என்னால கிடைச்ச வாய்ப்பு, நான் போட்ட பிச்சை. ஆமா, நீ போட்ட பிச்சை தான். நீ என்ன வேணும்னாலும் சொல்லு, அதை பத்தி கவலை இல்லை. அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் நான் உனக்கு அந்த கம்பெனியிலேயே நல்ல வேலை வாங்கி தாரேன்னு சொல்றேன். என்ன மல்டி மில்லியனர் வீட்டு மருமகனாக போறோன்ற திமிருல பேசுறியா? நல்லா பேசுற கோகுல். இங்க பாரு, நீ என்ன சொல்றது நான் சொல்றேன். உனக்கும் எனக்கும் இனி எந்த சம்பந்தமும் இல்லை, போயிடு. இனிமே நீ யாரோ நான் யாரோ. சி, இப்படி ஒருத்தனை லவ் பண்ணதை நினைச்சா வாமிட் வருது. என் கண்ணு முன்னாடி நிக்காத. ஒன்னு சொல்றேன், ஞாபகம் வச்சுக்கோங்க மிஸ்டர் கோகுல். நீ பத்த வச்ச தீ உன்னை அழிக்காம விடாது. சரிதான் போடி. ஏதோ உன்னை லவ் பண்ணி தொலைச்ச பாவத்துக்கு இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தேன். பாவம்னு வேலை கொடுத்தா வேணாம்னு சொல்லிட்ட, அப்புறம் என்ன பேச்சு? அப்பாடா, எப்படியோ நீயா போற, சந்தோஷம். என்னோட கல்யாண இன்விடேஷன் வீடு தேடி வரும். ஆனா நீ வந்துடாத. குட் பை என கோகுல் விடுதலை கிடைத்த கைதி போல் ஆனந்தத்துடன் சென்றான். 10 வருடம் கழித்து கோகுல் தன் மேனேஜரிடம் கத்திக் கொண்டிருந்தான். யார் அந்த வேர்ல்ட் ஃபயர் கம்பெனி? நம்ம கம்பெனில 45% ஷேர்ஸ் அவங்க வாங்கிட்டாங்க. பல வருஷமா லாபம் பார்த்த கம்பெனி இப்போ லாஸை நோக்கி போயிட்டு இருக்கு. அந்த கம்பெனி எம்டி யாரு? என்ன நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், பேசாம இருக்கீங்க? தெரிஞ்சா ஏதாவது சொல்லுங்க. அங்கிள் காதுக்கு போறதுக்கு முன்னாடி நாம இதை சால்வ் பண்ணி ஆகணும்.
சார், அந்த கம்பெனி சின்னதா உருவாக்கி கம்பெனி பெயருக்கேத்த மாதிரி 10 வருஷத்துல காட்டு தீயா வளர்ந்து வருது. மார்க்கெட் இப்ப நம்ம கம்பெனியை விட அந்த கம்பெனி பத்தி தான் இப்ப அதிகமா பேசுறாங்க. இன்வெஸ்டர்ஸ் அதிகமா அந்த கம்பெனிக்கு தான் பணம் போடுறாங்க சார். எல்லாத்தையும் இப்ப வந்து சொல்லுங்க. அந்த கம்பெனி எம்டி யாரு? The Wolf group of company owner Mister Prateek Vasudevan அவரோட மனைவியின் கம்பெனி சார் அது. வாட், ஒரு லேடி தான் அதை ரன் பண்றாங்களா? ஆமா சார், அந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி 10 வருஷம் ஆச்சு. அந்த மேடம் தனியா ஆரம்பிச்சு 5 வருஷத்துல நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க. அவங்க திறமைய தன்னம்பிக்கையை பார்த்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு பிரதீக் வாசுதேவன். இப்போ 2 பேரும் சேர்ந்து வெற்றிகரமா நடத்திட்டு வர்றாங்க. வேர்ல்டு ஃபயர் கம்பெனியை முதல்ல துச்சமா மதிச்சவங்க இப்போ அதை கொண்டாடுறாங்க சார். பெரிய பெரிய கம்பெனில அவங்களும் நிறைய இன்வெஸ்ட் பண்றாங்க. இது இல்லாம நம்ம கம்பெனில ஷேர்ஸ் வாங்கி சேர்த்துட்டு வர்றாங்க சார். இன்ட்ரெஸ்டிங், நல்லா இருக்கு அவங்க வாழ்க்கை வரலாறு. இவங்களை நம்ம பார்த்தாகணுமே. அந்த லேடி பேர் என்ன? அவங்க பெயர் இது வரைக்கும் தெரில சார். மிஸ்ஸஸ் பிரதீக் வாசுதேவன் தான் எல்லாத்துலேயும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மார்க்கெட்ல எல்லாம் வைல்ட் ஃபயர் லேடின்னு தான் அவங்கள செல்லமா சொல்றாங்க. வைல்டு ஃபயர் லேடி, அவங்கள நாம இப்பவே மீட் பண்ணணுமே என கோகுல் சொல்லி கொண்டிருக்க, அதுக்கு அவசியம் இல்லை கோகுல், அவங்களே இங்க வரப்போறாங்க என சொல்லிக்கொண்டு உள்ளே வந்தார் அருணாச்சலம். என்ன அங்கிள் சொல்றீங்க? இவ்வளவு நேரம் நீங்க பேசிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். World fire lady Mrs Prateek Vasudevan இப்ப வருவாங்க என கூறும் போதே போன் கால் வந்தது. யாயா வந்துட்டாங்களா? நானே வந்து welcome பண்றேன். ஓகே வாங்க கோகுல். அவர் பரபரப்புடன் செல்ல கோகுல் அவர்களை பார்க்க ஆர்வத்துடன் சென்றான். அங்கே welcome Miss and Mrs Prateek Vasudevan என அவர்களை வரவேற்றார். மிஸ்ஸஸ் பிரதீக் வாசுதேவன் என்று அழைக்கப்பட்ட பெண்ணை பார்த்து கோகுல் அதிர்ச்சியானான். இவர் என்னோட மருமகன் கோகுல், வாங்க நம்ம கேபின்ல போய் பேசலாம் என அறிமுகம் செய்து வைத்து உள்ளே அழைத்து சென்றார். அதிர்ச்சியுடனே அவர்களுடன் சென்றான். என்ன சார், உங்க மாப்பிள்ளை அப்படியே ஷாக்கிங்கா எங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. Are you all right mister Gokul என பிரதீக் கேட்க, nothing sir, I am fine என அவன் கூற பொதுவான பிசினஸ் விஷயங்களை பேசினார்கள். வைல்ட் ஃபயர் லேடி என அழைக்கப்படும் பெண் கம்பீரத்துடன் அமர்ந்திருந்தாள். அவளின் அடக்கமான பேச்சு, திமிர் எல்லாம் அவளுக்கு இன்னும் அழகு சேர்த்தது. Arunachalam sir, if you don't mind, நான் இந்த ஆபீஸை சுத்தி பார்க்கலாமா? ஒய் not, தாராளமா சுத்தி பாருங்க. கோகுல், அவங்கள அழைச்சிட்டு போங்க, அவங்க கேட்கறதெல்லாம் பண்ணி கொடுங்க.
பிரதீக், நீங்களும் வாங்களே என அவள் அழைக்க, இல்லடா நீ போயிட்டு வா என பிரதீக் வாசுதேவன் மறுத்து விட்டான். மிஸ்டர் கோகுல் போலாமா என அவள் முன்னே செல்ல கோகுல் பின்னே சென்றான். சற்று தூரம் சென்றதும், தியா நீ எப்படி இங்க? கோகுல் மெதுவாக பேசினான். ஏன் நான் வரக்கூடாதா மிஸ்டர் கோகுல்? நீ என்னை எதிர்பார்த்திருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும் என அலட்சியமாக அவனை பார்த்து சிரித்தாள். அப்படி இல்ல தியா, அந்த பிரதீக் வாசுதேவனை எப்படி கல்யாணம் பண்ண? எல்லாரும் உன்ன மாதிரி இருப்பாங்களா? நான் கஷ்டப்பட்டு பல தோல்விகள் தடைகளை தாண்டி உருவாக்கினது வைல்டு ஃபயர் கம்பெனி. என்னை நம்பி என்னோட மனசை புரிஞ்சு என்னோட உழைப்பு, திறமை, தன்னம்பிக்கையை காதலிச்சாரு பிரதீக். நான் வீழும்போது என்னை கைப்பிடிச்சு தூக்கி விட்டாரு. உன்ன மாதிரி விட்டுட்டு பணம் பின்னாடி போகல என தியா கூற கோகுல் தலை குனிந்தபடி, சாரி தியா. சாரியா? நான் தான் உனக்கு நன்றி சொல்லணும் கோகுல். நான் இந்த அளவு வளர்ந்திருக்கேனா அதுக்கு விதை போட வச்சது நீ. இத்தனை வருஷமா என்னோட பேரை நான் எதுலையும் பதிவு பண்ணல. ஏன் தெரியுமா? என்னோட பேரை கேட்டதும் நீ அதிர்ச்சியோட கூனி குறுகி நிக்கிறத லைவா பார்க்கத்தான். நீ பத்த வச்ச நெருப்புத்தான் கோகுல் இப்போ காட்டு தீயா வளர்ந்து நீ தலை குனிஞ்சு நின்னு பேசுற அளவு வளர்ந்துருக்கு. அப்ப சொன்னேன்ல, நீ பத்த வச்ச தீ உன்னை அழிக்காம விடாதுன்னு என தியா அவனை பார்க்க அவன் குற்ற உணர்ச்சியுடன் மௌனமாக இருக்க, கோகுல் இன்னொரு விஷயம், இந்த கம்பெனி இன்னும் கொஞ்ச நாள்ல என்னோட கம்பெனி ஆயிடும். போனா போகுதுன்னு உனக்கு என்னோட இந்த கம்பெனியில நல்ல வேலை தரேன், என்ன சொல்ற என தியா அமைதியாக கூற கோகுல் இன்னும் பல மடங்கு அதிர்ச்சியுடன் நின்றான். தியா, சொல்ல வேண்டியதை சொல்லிட்டியா என கேட்டுக்கொண்டு வந்தான் பிரதீக் வாசுதேவன். எல்லாமே சொல்லிட்டேன் பிரதீக், அதான் இன்னும் ஷாக்ல இருந்து வெளியில வரல. பிரதீக் கோகுலிடம், கோகுல் எனக்கு இப்படி ஒரு தேவதைய எனக்காக விட்டுட்டு போனதுக்கு ரொம்ப நன்றி என மகிழ்வுடன் அவனை அணைத்து நன்றி கூறினான். யோசிச்சு நல்ல முடிவா சொல்லு கோகுல், வரேண்டா பாய் என தன் கணவனின் கைகளை பிடித்து கொண்டு சென்றாள் வைல்ட் ஃபயர் லேடி தியா.